ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ புடவை கடைக்கு வந்திருக்காங்க. நிச்சயதார்த்த புடவையும் சரவணனுக்கு வேஷ்டி ஷர்ட்டும் எடுக்கிறதுக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோமதி, ராஜி, மீனா, அதுக்கப்புறம் அரசி 4 பேரும் புடவையாக எடுத்து செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு புடவை வந்து பிடிச்சிருக்கு கோமதிக்கு. சரி இது எடுத்துடலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரேட் வந்து கேட்குறாங்க. ரேட்டு கேட்கும்போது ஆமா அத்தை என்ன பட்ஜெட் அப்படின்றாங்க. பாரு அதை நான் கேட்கவே இல்லைன்னு போயிட்டு பாண்டியன்ட்ட வந்து கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க நிச்சயதார்த்தத்துக்கு பொண்ணுக்கு வந்து 10,000 ரூபாயில புடவைடுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு இவங்களும் அதே ரேட்டில் வந்து புடவை பார்க்குறாங்க. நானும் அதே தாங்க மனசில் நினச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4-5 புடவை எடுத்து செலக்ட் பண்ணி வைக்கிறாங்க. அப்புறம் அரசியை அனுப்பி பாண்டியன், சரவணன், கதிர் 3 பேரையும் கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க பொண்ணுக்கு புடவை செலக்ட் பண்ணுறதுக்கு. அதில் சரவணன்ட்ட கேளுமா அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து சொல்லிடுறாரு. சரின்ட்டு சரவணன்ட்ட கேட்கும்போது அந்த இடத்துல வந்து தங்கமயில் இருந்தால் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பார்த்துட்டு ஒவ்வொரு புடவையாக அவங்க மேலே வந்து வச்சு பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. அதில் ஒரு புடவை வந்து சரவணனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த புடவையை வந்து செலக்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனா வந்து ஒரு 1000 ரூபாயில புடவை காமிங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே பாண்டியன் வந்து என்னப்பா இப்படி சொல்கிற, ஒரு 5000 ரூபாயில 3 பேர் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே குழலிக்கும் ஒரு புடவை எடுத்துடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இவங்கெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் எல்லாருமே வந்து அந்த 5000த்துக்கு கம்மியாக தான் புடவை எடுக்கிறாங்க. நம்ம கோமதி இருக்காங்களே, எனக்கு 5000த்துக்கு 100 ரூபாய்க்கு காட்டுங்க அப்படின்றாங்க. அது என்னத்த உங்களுக்கு மட்டும் 5100 ரூபா அப்படின்ற மாதிரி மீனா வந்து கேட்குறாங்க. ஏய் நீங்கள் 3 பேரும் வந்து மருமகளுங்க, நான் வந்து பார்த்தேன்னா மாமியார் இல்லையா, அப்போ உங்களை விட நான் வந்து ஒரு 100 ரூபாவாவது அதிகமாக எடுக்க வேண்டாமா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. சொன்ன மாதிரியே 5200 ரூபாய்க்கு ஒரு புடவை எடுத்துடுறாங்க. ஆனால் அதில் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன ட்விஸ்ட்டுன்னு கேட்குறீங்களா? அது அப்புறமா சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு வந்து வேஷ்டி ஷர்ட் எடுக்கணும் இல்லையா, பட்டு வேஷ்டி ஷர்ட்டை, அதனால வந்து எடுக்கிறதுக்காக போகிறாரு பாண்டியன் வந்து. கதிரும் வந்து கூட போகிறாங்க. அப்பா எது செலக்ட் பண்ணாலும் ஓகேன்னு சொல்லிட்டு வழக்கம் போல் சரவணன் வந்து சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்துக்கோப்பா, ஏன்னா இப்போ நீ மாப்பிள்ளை ஆகிட்ட, அங்கே எங்கன்னு போக வரும்போது ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. நானே செலக்ட் பண்ணவா அப்படின்னு கேட்கும்போது உடனே கதிர் வந்து சொல்லிடுறாரு, அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் போய் எங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் செலக்ட் பண்ணுங்க, அண்ணனுக்கு வந்து நாங்களே பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. பாரு யாருக்கு யார் வேலை சொல்கிறதுனே தெரில அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாண்டியன் வந்து கதிருக்கு, செந்திலுக்கு, அப்புறம் பழனிக்கு இவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்க வந்து பாண்டியன் வந்து போயிடுறாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு பார்த்து பார்த்து கதிர் வந்து ட்ரெஸ் செலக்ட் பண்ணி கொடுக்குறாரு. பார்த்தா கதிருக்கு செந்திலுக்கெல்லாம் பாண்டியன் என்ன கலரில் வந்து ஷர்ட் எடுத்திருக்காரு தெரியுங்களா? நல்ல கிளிப்பச்சை கலரில் ஷர்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. டேய் இது உனக்கு ஓகேவாடா அப்படின்ற மாதிரி சரவணன் வந்து கேட்குறாங்க. உடனே கதிர் வந்து சொல்கிறாரு, பரவாயில்ல இருக்கட்டும்ண்ணே, ஒரு நாளைக்கு தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கல்யாணத்துக்கு வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம், இப்போ இவர் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு இதையே போட்டுக்கிறோம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, உனக்கு வந்து நல்லா எடுத்துருக்குல அதுதான் முக்கியம், எங்களை பற்றி என்னென்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரி எல்லாரும் வந்து பில்லுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பில்லுக்கு போனால் அப்போ வந்து பில் போடுறவர் வந்து ஒரு ஷாக் கொடுத்துட்டாரு கோமதிக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கோமதி எடுத்த புடவைக்கு மட்டும் 30% டிஸ்கவுண்ட்டு. 5200 ரூபாய்க்கு புடவை எடுத்ததில் 30% டிஸ்கவுண்ட் போக 3000 சொச்சம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து மீனாவும் ராஜியும் எடுத்த புடவை விட 200 ரூபா கம்மிங்க. அப்புறம் வந்து மீனாவும் ராஜியும் நக்கலாக கோமதியை பார்த்து சிரிக்கிறாங்க. என்னது இது, என் புடவைக்கு மட்டும் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாண்டியன் சொல்கிறாரு, கோமதி பரவாயில்லையே, நான் 5000 ரூபாய்க்கு புடவை எடுன்னு சொன்னாலும் நீ வந்து புருஷனுக்கு வந்து செலவு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு 30% டிஸ்கவுண்ட்டில் புடவை எடுத்திருக்கியா, நீ ஒரு நல்ல மனைவி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே கோமதிக்கு வந்து குஷியாயிடுது. அதே சமயம் என்னடா மருமகளுங்க முன்னாடி மொக்க வாங்கிட்டோமேன்ற மாதிரி ஆகிடுது. அப்புறம் கோமதி கேட்குறாங்க, ஏங்க உங்களுக்கு வந்து வேஷ்டி ஷர்ட் எடுத்துக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாண்டியன் வந்து சொல்கிறாரு, அது எதுக்குப்பா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, என்ன மாமா நிச்சயத்துக்கு நீங்கள் மட்டும் புதுசு போடலன்னா எப்படி, புதுசு எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, பொங்கலுக்கு எடுத்த துணியை நான் ஒரு தடவை தான்ப்பா போட்டேன், இன்னும் நான் போடவே இல்லை, உங்கள் எல்லாருக்கும் எடுத்தாச்சுல்ல, எனக்கு அதுவே போதும், எனக்கு எதுக்கு இப்போ புதுசெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு நல்ல குடும்பத் தலைவர் உண்மையிலேயே இப்படி தாங்க யோசிப்பாங்க. எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் வீட்டில் இப்படி தான் நடக்கும். பொதுவாகவே ஹஸ்பண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு, குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே வந்து எவ்வளோ வேணுமோ அதுக்கு மேலேயே வாங்கி தருவாங்க. ஆனால் அவங்களுக்கு பேண்ட் ஷர்ட் எடுக்கும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து விலை கம்மியாக எடுப்பாங்க. இல்லைன்னா எனக்கு வேண்டாமா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆனால் இந்த கதிர் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா, அதெல்லாம் அப்பாவுக்கு எடுத்தாச்சு அப்படின்றாங்க. எப்போ அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து கேட்குறாங்க. உடனே சரவணன் சொல்கிறாங்க, அதெல்லாம் அப்பாக்கே தெரியாமல் கதிர் வந்து எடுத்துட்டாமா அப்படின்றாங்க. பாண்டியனுக்கு உள்ளுக்குள்ளார சந்தோஷம்தான், இருந்தாலும் வந்து வெளியில வந்து அவர் காட்டிக்க மாட்டார் இல்லையா, அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. இப்போ மீனா வந்து சொல்றாங்க, சரி மாமா தங்கமயிலுக்கு எடுத்த புடவை வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா நம்ம வந்து கேட்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரின்ட்டு அந்த ஃபோட்டோவையும் அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிச்சய செலவுக்கு காசு இல்லாமல் உண்டியல உடைச்சிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு 48,000 ரூபாய் பணம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தங்கமயிலோட அப்பா வந்து அங்கே இங்கேன்னு கொஞ்சம் பணத்தை வந்து புரட்டி வச்சிருக்காரு. சரி ஓகே, இதை செலவை வச்சு நிச்சய செலவை வந்து எப்படியாவது முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்க, அதே மாதிரி வந்து மாப்பிள்ளைக்கு மோதிரம் வாங்கன்னு சொல்லிட்டு அந்த செலவெல்லாம் பண்ண சொல்லி தங்கமயிலோட அம்மா பாக்யம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மீனாட்ட வந்து மெசேஜ் வந்திருக்கு. இந்த மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு நிச்சயத்துக்கு வந்து புடவை எடுத்திருக்கோம், ஃபோட்டோ வந்து அனுப்பியிருக்கோம், பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த ஃபோட்டோவை டக்குன்னு வாங்கி சுடர் வந்து பார்க்குறாங்க. மயிலோட தங்கச்சி பார்த்துட்டு, அக்கா நல்லா ட்ரெண்டியாக இருக்குக்கா, நல்லா இருக்கு அப்படின்றாங்க. உடனே பாக்யம் அவங்க அப்பா எல்லாருமே பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொடுங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து வாங்கி பார்க்குறாங்க. எனக்கு இது பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏய் நல்லா தானே இருக்குது, நல்லா சூப்பராக வந்து எடுத்திருக்காங்க, அதுக்குள்ளே பாரு புடவெல்லாம் எடுத்துட்டாங்க பார்த்தல்ல, நல்லா இருக்குன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இருமா முதல்ல இதை வந்து எடுத்துட்டாங்களா இல்லை செலெக்ஷனுக்காக வச்சுருக்காங்களான்னு கேட்குறேன், அப்படி செலெக்ஷனுக்காக வச்சுருக்காங்கன்னா பிடிக்கலன்னு சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு மீனா வந்து ரிப்ளை அனுப்புகிறாங்க, நிச்சயத்துக்கு புடவை எடுத்துட்டோம், இதை தான் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா பிடிக்கலன்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டுறவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க தங்கமயில. ஆனால் பாக்யம் வந்து சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் போட்டால் தப்பாக எடுத்துப்பாங்கம்மா, அந்த மாதிரிலாம் போடாத, நல்ல குடும்பமாக இருக்குது, நல்ல புடவையாக தானே எடுத்திருக்காங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாத, கல்யாணத்துக்கு வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம், இப்போ முதல்ல அவங்க எடுத்திருக்காங்க, இதை பிடிக்கலன்னு சொல்லாத, நல்லா இருக்குன்னு மெசேஜ் அனுப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்ட்டு தங்கமயிலும் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி மெசேஜ் அனுப்பிடுறாங்க. உடனே எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. கோமதி வந்து சொல்கிறாங்க, பொண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும். பொதுவாக பொண்ணுங்களுக்கு வந்து புடவை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு வந்து ஒப்பவே ஒப்பாது. ஆனால் நம்ம எடுத்த புடவை நல்லா இருக்குன்னு உடனே வந்து சொல்லிட்டா பார்த்தீங்களா, சூப்பர் மருமக, இதே மாதிரி அவள் எல்லா விஷயத்தையும் நடந்துப்பா அப்படின்ற மாதிரி கோமதி வந்து பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. அதோட எனக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. இனி என்னெல்லாம் நடக்க போகுதுன்றது நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.